அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சாயனபுரத்தான் வந்திருக்கோம். ஸோ குழந்தைங்க வந்து அம்மா இல்லை அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வீடு வந்து கவர்மெண்ட் வீடு வந்து நம்ம கட்டிட்டு இருக்கோம். அங்கே பாருங்க நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மேலே வந்து எல்லாமே வீடு வந்து மூட போகிறோம்.
போட்டுருச்சு.
ஸோ இன்னைக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு, கறி எடுப்பாப்பா, கறியை வந்து இன்னைக்கு என் கையால் சமைச்சு குழந்தைங்களுக்கு தான் இன்னைக்கு கொடுக்க போகிறேன். அது என் கையால் சமைக்கிறது எப்படி இருக்குன்ட்டு இன்னைக்கு டேஸ்ட் பார்க்க போகிறேன் குழந்தைங்க. என்ன பாப்பா சாப்பிடுறியா? அடுப்பு எரிய மாட்டேங்குது நண்பர்களே, அடுப்பு எரிய மாட்டேங்குது. எரியுதா? பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இன்னைக்கு வந்து என் கையால் நான் சமைச்சு குழந்தைங்களுக்கு நீ சாப்பிடு. நண்பர்களே பார்த்தீங்கன்னா என் கையால் சமைச்ச குழம்பு எப்படி இருக்குன்னு தெரியல. தம்பி நல்லா டேஸ்ட் பார்த்து சொல்லணும். உனக்கு ஈரல் ஈரல் திங்கணும் பாப்பா. பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை வந்து அங்கே நடந்துட்டு இருக்கு, இவங்க வீடு. ஸோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா ஒரு வீடு, அங்கே தான் இன்னைக்கு வந்து பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கேன். தம்பி சாப்பாடு எப்படிடா இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்குல்ல? சாப்பிட்டுட்டு இருக்கா. ஸோ அது பார்த்தீங்கன்னா இந்த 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 வீட்டு, அதாவது இந்த வீட்டோட பாப்பா அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த கறி சாப்பிடு, சாப்பிட்றா, உடம்பு ஏத்துறா.
போனா போனா போதுனா. ஐப்பா நான் சமைச்சு கொடுத்த சாப்பாடு சூப்பரா இருக்கு.
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சென்ட்ரிங் வந்து அந்த சொல்லியிருந்தேன்னா அம்மா அப்பா இல்லைன்ட்டு அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. சென்ட்ரிங் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. வாங்க நண்பர்களே, வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம். பேர் சொல்ல வேணான்ட்டு ஒரு அண்ணா இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. அதனால வீட்டு வேலை வந்து தடுத்து நடந்துட்டு இருக்கு. ஸோ தம்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கு கான்ட்ராக்டர் எல்லாம் ஃபுல்லாக தம்பி வந்து ஒப்படைச்சிருக்கேன். தம்பி உன் பேருமா?
ஆதித்யா.
ஆதித்யா. சரி சரி, வீடு நல்லபடியாக நடக்குதுல்ல?
அதெல்லாம் பக்காவா சூப்பரா முடிச்சு தரேன்.
பக்காவா எல்லாம் வந்து சூப்பராக
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிடலாம் வாங்க.
நம்ம ஃப்ரெண்டு மாதிரி நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்து வேலையை வந்து டக்கு டக்குன்னு முடிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாம வீடு வந்து நல்லா தரமாக கட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா கிட்ட இருந்து நான் பார்த்து பார்த்து கட்டிட்டு இருக்கேன். தம்பி பார்த்து நல்லா கட்டுங்க. அது ஒரு செங்கல் விழுந்தா கூட பார்த்து குடும்பத்தோட உள்ள போற மாதிரி கொஞ்சம் பார்த்து பார்த்து ஒர்க்க முடியும்.
கிடையாதுங்க, சூப்பரா செஞ்சு தரேன்.
சரிங்களா?
வேலை பக்காவா இருக்கும்.
பக்காவா இருக்கும். பார்த்துங்க. நீ வந்து பாத்தீங்கன்னா நண்பர்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா வீடு வந்து மூடுவாங்களா ஃபுல்லா, அந்த மூடுற வேலை தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. பாருங்க நண்பர்களே. நண்பர்களே பாத்தீங்கன்னா இது வந்து மேலே வந்து மூடிட்டாங்க. ஸோ டக்கு டக்குன்னு வேலை நடந்துட்டு இருக்கு நண்பர்களே. நான் எதிர்பார்க்காத அளவுக்கு வேலை வந்து அவ்வளவு ஸ்பீடா எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ காங்கிரீட் மேலே வந்து காங்கிரீட்டுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. தம்பி வேலை நல்லா தரமா ரெடி பண்ணுங்க. இங்க பாருங்க, என்ன பாருங்க, ஒரு செங்கல் விழுந்தா கூட விளக்கு மதிப்பாயும். நல்லா தரமா ஒர்க் பண்ண சரிங்களா? ஆளுங்கெல்லாம் மிரட்டி மிரட்டி வேலை வாங்கிட்டு இருக்கு நண்பர்களே. நல்லா ஜாலியான டைப் நல்லா பேசுறாங்க. நல்லா அதாவது ஒரு தரமா ஒர்க் பண்றாங்க. அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம வேலை முடிஞ்சிச்சு டக்குன்னு வாங்க கிளம்பி போகன்ட்டு எல்லாம் போவாங்க தெரியுமா, அதுல கூட அவங்க ஒர்க் பண்ணி தான் போய் போறாங்க. மறக்காம கிண்ணீர் சென்ட்ரிங் ஒர்க்கை கான்டாக்ட் பண்ணுங்க, நல்லா ஒர்க் பண்ணி தருவாங்க.